எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம யாருக்கு எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, டைமண்ட் என்று அழைக்கப்படும் திரு வைரமுத்து அவர்களுக்கு தான் இன்றைய எதிர்வினை. அவர் இடையில வந்து ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். வழக்கம் போல நம்பிக்கையின் அடிப்படையில் ராமனின் தொன்மத்தை ஏற்றுக்கொள்வார்களாம், ஆனால் அறிவியலின் அடிப்படையிலான கீழடியின் தொன்மத்தை இவர்களால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமா இவர் ஏதோ ஒரு ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி இவருக்கு ஒரு எண்ணம். மனசாட்சி இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க இப்படி பேச மாட்டாங்க, அதெல்லாம் இவருக்கு கிடையாது, விலைக்கு போனவர் தானே. இப்போ நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னு சொன்னால், இவர் வந்து இப்போ இந்த கீழடியின் தொன்மம், ஸோ இந்த கீழடியின் தொன்மத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அறிக்கை வந்து ஏன் அமர்நாத் கொடுத்த அறிக்கையை ஏன் வெளியிடவில்லை, இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அமர்நாத் கொடுத்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அறிவியல் ரீதியான விளக்கங்களைத்தான் கேட்டிருக்கிறது மத்திய அரசு. அதனால நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் ஒரு பிட்டை தோண்டிங்க, அந்த பிட்டில் எந்த நீங்கள் எடுத்த அந்த ஓடு அது எத்தனை அடியில் கிடைச்சது, இந்த மாதிரியான சில விள விளக்கங்கள் விவரங்கள்லாம் கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். அப்படி வரலாற்றில் எந்த பிரச்சனையும் இல்லை, அறிவியல் இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்குற அந்த விஷயங்களை அவர் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் ஏன் கொடுக்கலைங்கிறது தெரியலை. ஏன்னா இதை பற்றி ஏற்கனவே கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் ஸ்ரீ டிவியில விளக்கமாக சொல்லியிருக்கார். அதனால அந்த டாபிக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா அறிவியலை பற்றி அவர் பேசினதே நான் திருப்பி பேசுறது வந்து அது அழகு இல்லை. ரெண்டாவது, அவர் அந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட், அதனால அவர் ஃபீல்டு அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இவர் வந்து இதை வைத்து ராமனை இதோட கொண்டு முடிச்சு போட பார்க்குறார். முடிச்ச விக்கிகள் இந்த மாதிரி முடிச்சு போடுறது சகஜம்தான். எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த கீழடியின் தொன்மம் எங்கக்கூடியது எதெல்லாம் வைத்து நிரூபித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய பானை ஓடு, அந்த ஓட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள், இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அதை கிடைத்திருக்கக்கூடிய சில பொருட்கள், இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அதை எவ்வளவு பழமையானது, அதில் என்ன இருக்குங்கக்கூடியதெல்லாம் நம்ம நிர்ணயிக்கிறோம். ஸோ அதை பற்றி ராமச்சந்திரன் சார் நிறைய சொல்லிட்டார். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதில் கிடைத்திருந்த ஓடுல ஒரு ஓட்டில் என்ன எழுதியிருக்குன்னா குபீரனுங்கக்கூடிய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குபேரனுங்கக்கூடிய பெயர் அந்த பானை ஓட்டில் எழுதியிருக்கிறது. இப்போ அறிவியலின் அடிப்படையில் தான் கீழடி அவர் சொன்னார், அதை நானும் ஒத்துக்கிறேன். அந்த அறிவியலின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கீழடியில குபேரன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குபேரன் பெயர் ஏன் அங்க பொறிக்கப்படணும்? யார் அந்த குபேரன்?
இன்னைக்கு இலங்கைங்கக்கூடிய நாட்டை முதலில் ஏற்படுத்தியவன் குபேரன். அந்த குபேரனை அங்கிருந்து விரட்டி விட்டு போட்டு தான் ராவணன் என்பவன் அந்த நாட்டை பிடிச்சான். அந்த ராவணனை தான் ராமபிரான் தோக்கடித்தார் அப்படிங்கக்கூடியதுதான் ராமாயணம். அதனால அறிவியலின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கீழடி, அதன் தொன்மம், அதை உறுதி செய்வதற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பானை ஓட்டில் இருப்பது எங்கள் ராம காவியத்தில் வரக்கூடிய செய்தி. அதனால கீழடியின் தொன்மத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதை விட தொன்மையான ராமாயணத்தில் இருக்கக்கூடிய விஷயம் கீழடியில் இருக்கிறது. அதனால கீழடி வேற, ராமாயணம் வேறல்ல. ராமாயணத்தின் தாக்கம் உள்ள இடம் கீழடி. அதனால என்னத்தையாவது நமக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு சொன்னா மனசாட்சியை வித்துக்கிட்டு வந்த வாய்க்கு வந்த போக்குல பேசக்கூடியது, வாங்குற காசுக்கு அதிகமாகவே கூவுறது, இதெல்லாம் நம்ம கவி அரசர் கொஞ்ச காலமாக அப்படியே வைத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோமே, இது நியாயமா அப்படிங்கக்கூடியது, இதெல்லாம் கூச்ச நாச்சம், நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு பொறுப்புணர்வு, இதெல்லாம் வந்து படித்தவங்களுக்கும் நியாயமானவங்களுக்கும் இருக்கும். மீட்டு அலிகேஷன்ல சீரழிகிறவங்களுக்கு மனசாட்சி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால வாங்குற காசுக்கு கூவுங்க. அதே நேரத்துல நீங்க இன்னைக்கு இந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல நீங்க கீழடியை அவமானப்படுத்தியிருக்கீங்க. ஏன்னா கீழடியின் தொன்மத்தை உறுதி செய்யக்கூடிய அந்த பானை ஓட்டு எழுத்திலேயே ராமாயண காவியத்தில் வரக்கூடிய பாத்திரம் இடம் பெற்றிருக்கிறது. அப்ப நீங்க அது வந்து சரியில்லைங்கிற மாதிரி நீங்க பேசினீங்க அப்படின்னா கீழடியில வாழ்ந்த தமிழ் அம்பிட்டு பயலுகளும் வந்து முட்டா பயலுங்கிற மாதிரி ஆகிப்போகும். அதனால கீழடியை அவமானப்படுத்துவதை நிறுத்துங்க. உங்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கலாம். உங்களுக்கு நீங்க வாங்கக்கூடிய, நீங்க வாங்கி யார்கிட்ட வாங்கி பேசுறீங்களோ அவங்களுக்காக வேண்டி நீங்க என்னத்தையாவது இப்படித்தான் சத்தம் போட்டு ஆகணும். அதுக்காக கீழடியில் வாழ்ந்த மக்களை அவமானப்படுத்தாதீர்கள். அதனால இந்த கவிஞர், பேரரசு இதெல்லாம் உங்க தொழிலுக்கு பயன்படுத்துங்க, சமுதாயத்தை பிளவுபடுத்துவதற்கு பயன்படுத்தாதீர்கள்.